இப்படி ஒரு நியூஸ் வந்துட்டு எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய அமிர்தம் சாப்பிட்டமா தாங்க சொல்லணும். அமிர்தம் தான் உலகத்திலே ரொம்ப டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு டேஸ்டான MSD update வந்திருக்கு என்றே சொல்லாங்க. நம்ம தலா அப்டேட் Deepak chahar MS Dhoni குறித்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஹாட்ரிக் சிக்ஸர் வீசியிருக்காருங்க Deepak chahar ஒரே ஓவரில். சேம் டைம் முகேஷ் சௌத்ரி ஒரே ஓவரில் வந்துட்டு 2 சிக்ஸர் வீசியிருக்காரு. இது குறித்து தான் ஒரு வேற லெவல் அப்டேட் Deepak chahar வந்துட்டு தெரிவிச்சிருக்காருங்க. Dhoni கிட்ட அவர் பேசியிருக்காரு. Dhoni இவர்கிட்ட சில மெசேஜை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு. அது வெளிப்படையாக என்னங்க சொல்றது பேசியிருக்காரு என்றே சொல்லலாம் நம்ம Deepak chahar. Dhoni வந்துட்டு சென்னைக்கு வந்தவுடனே வந்துட்டு ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டாருங்க. அதாவது இரவுலாம் வந்துட்டு பேட்டிங் பண்ணுறாராமா Deepak chahar. அண்ட் நெட்டில் இருக்கும் பவுலர்கள் Dhoni குறித்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனுஷனுக்கு வயசே ஆகல, பக்கா ஃபார்மில் இருக்காரு. ஓகே, இப்போ Deepak chahar என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஹாட்ரிக் சிக்ஸர் வீசியிருக்காருங்க. அவுட் ஆஃப் ஆர்க்கு தான் 150 கிலோமீட்டர் வேகத்தில் வருகிற பந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வச்சு செய்கிறாராமா. அவுட் ஆஃப் ஆர்க் வந்துட்டு வீசி விட்டுறாராங்க, சாத்தி விட்டுறாராமா. அதே மாதிரி Deepak chahar உங்களுக்கே தெரியும், அவரோட ஸ்பீடு வந்துட்டு 130 127. இன்ஸ்விங் அவுட் ஸ்விங்லாம் பார்த்தீங்கன்னா தெறிக்க விடுறாராமா. இன்ஸ்விங் வந்தால் இன்ஸ்விங் டேரக்ஷனில் சிக்ஸர் வீசுறாரு MS Dhoni. அதாவது Deepak chahar ஒரே ஓவரில் ஹாட்ரிக் சிக்ஸர் வீசியிருக்காருன்னா பாருங்க, மிரண்டே போயிட்டாருங்க. ஓகே, இந்த ப்ராக்டிஸ் மேட்ச் முடிஞ்ச பிறகு MS Dhoni குறித்து என்ன பேசியிருக்காருன்னா, அதாவது ஒரு பிளேயர் ஓய்வு எடுக்கும் நேரம் வந்துருச்சுன்னா அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, வேகப்பந்து வீச்சை அடிக்க திணறுவாங்க. அதாவது ஏகப்பட்ட பால் வந்துட்டு மிஸ் ஆகும். ஆனால் நம்ம தலைக்கு வந்துட்டு மிஸ்ஸே ஆகாமல் 150 கிலோமீட்டர் வேகத்தில் வரும் பந்தையும் மெர்சல் பண்ணுறார் என்றும் Deepak chahar சொல்லியிருக்காருங்க. மேலும் அவர் Dhoni கிட்ட கேட்க சில முக்கியமான பாயிண்ட் கேட்டிருக்காரு. எப்படிங்க இவ்வளோ வேகத்தில் 41 வயசு ஆயிடுச்சு அடித்து மிரட்டுறீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் Dhoni அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இந்திய கிரிக்கெட் பிளேயர்கள் ட்ரெண்டிங்கில் இருக்காங்க இல்லையா, Virat Kohli, ரோஹித் சர்மா, இவங்க வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, உடலை ஃபிட்னஸாக வச்சுருப்பாங்க. அதே ஃபார்மேட்டை தான் Dhoni ஓய்வு எடுத்த பிறகும் என்னங்க சொல்கிறது லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காராமா. டெய்லி பேட்டிங் பண்ணிக்கிட்டே இருப்பாராமா, இரவெல்லாம் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாராமாங்க. மேலும் அவர் தரப்புலேருந்து தீபக் சஹாருக்கு என்ன மெசேஜ் கன்வே ஆயிருக்குன்னா, Dhoni இன்னும் 2 சீசன் ப்ளே பண்ணுவார் என்றும் MS Dhoni யே தீபக் chahar கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை தாங்க தீபக் சஹாரும் எல்லோ ஃபேன்ஸ் மத்தியில் வெளிப்படையாக போட்டு உடைச்சிருக்காரு. இந்த செய்தியை அறிந்து எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பினஸாக இருக்காங்க. ஏன்னா Dhoni இந்த வருடத்தோட லாஸ்ட் சீசன்னு நினச்சோம், அதாவது புகையாயிரும்னு. பட் Csk குகையில் தாங்க அடுத்து வர 2 சீசனும் விளையாட போகிறார் என்றும் ஒரு வேற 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 லெவல் குட் நியூஸ் வந்திருக்கேன்றே சொல்லலாம்.